சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த கதை கடந்த முப்பத்து ஒன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று திருவண்ணாமலை சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் இடைக்காடர் பெருமானால் உரைக்கப்பட்டது. இந்த கதை திருவண்ணாமலையில் ஈசானிய லிங்கம் அருகில் வாழ்ந்து வந்த பிணம் ஞானி எனும் ஞானியின் வாழ்க்கையைப் பற்றியது. மனிதன் எந்தவிதப் பற்றும் இல்லாமல் வாழ்க்கை வாழ்ந்து வந்தால் இறைவன் தேடி வந்து அருள் புரிவான் என்பதற்கு இந்த கதை ஒரு நல்ல உதாரணம்.
தில்லையில் பெரும் செல்வந்தராக வாழ்ந்த ஒரு பக்தர் தன் செல்வம் அனைத்தும் இறைவனுக்கே சொந்தம் என்று முடிவு செய்தார். தன் அனைத்தையும் துறந்து அவர் திருவண்ணாமலையை நோக்கி புறப்பட்டார்.
பல நாட்கள் நடந்து பல இடங்களை மட்டும் காடுகளை கடந்து அந்த துறவி இறுதியாக திருவண்ணாமலை திருநகரை அடைந்தார். திருவண்ணாமலையை அடைந்த அவர் ஈசானிய லிங்கம் அருகில் உள்ள மயான பகுதியிலேயே நிரந்தரமாக தங்கி தொடங்கினார். நீண்ட நாள் அங்கேயே அமர்ந்திருந்த துறவியை பார்த்து சுற்றியிருந்த மக்கள், யாரோ பைத்தியக்காரன் இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறான், திருடன் போல தெரிகிறதே என்று கூறி திட்டி கல்லால் அடித்தனர். இவ்வாறு மக்கள் அந்த ஞானியை துன்புறுத்துவதை கைலாயத்திலிருந்து பார்வதி தேவியும் சிவபெருமானும் பார்த்து கொண்டிருந்தனர்.
நாதா, அண்ணாமலையில் அந்த பக்தன் சதா நேரமும் உம்மையே எண்ணித் தவம் இருக்கிறானே, உலக மக்கள் அவனைத் திட்டிக் கொண்டிருக்கிறார்களே, நீர் சென்று அவனுக்கு அருள் புரியக்கூடாதா?
ஈசன் ஒரு சாதாரணன் போல வேடமிட்டு அந்த அடியவரின் தவத்தை சோதிக்க புறப்பட்டார்.
யாரது? கண் தெரியாதவனே, குருடா, மிதித்து விட்டாயே.
ஈசன் மீண்டும் மீண்டும் அடியவரை சோதிக்க அடியவரோ கோபத்தில் ஈசனை கட்டையால் அடித்தார். ஈசன் சிரித்துக் கொண்டே தன்னை அடித்த அடியவரின் தூய்மையான அன்பை புரிந்து கொண்டு தனது சுய உருவில் காட்சியளித்தார்.
குழந்தாய், உனது தூய அன்பை நான் கண்டேன். உனக்கு என்ன வரம் வேண்டும், கேள்.
ஈசனே, எனக்கு எந்த வரமும் வேண்டாம். கொடுப்பதற்கு நீ யார்? ஏற்கனவே அனைத்தையும் துறந்துவிட்டு வந்தவன் நான். எனக்கு நீ மட்டுமே வேண்டும்.
நிபந்தனையற்ற அந்த அன்பையும் வைராக்கியத்தையும் கண்ட ஈசன் மனம் உருகினார்.
குழந்தாய், இன்று முதல் நீ என் மடியிலேயே நிரந்தரமாக அமர்ந்திரு. திருவண்ணாமலைக்கு என்னை நாடி வரும் பக்தர்களுக்கெல்லாம் நீயே முதலாளியாக இருந்து அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவாய்.
மயானத்தில் தவம் செய்ததால் அனைவராலும் பிணம் ஞானி என்று அழைக்கப்பட்ட அந்த அடியவரே இன்றும் அண்ணாமலையாரின் மடியில் அமர்ந்து வரக்கூடிய பக்தர்களின் மனதை ஆராய்ந்து அருள் புரிகிறார். உண்மையான பக்திக்கும் உலகப்பற்றின்மைக்கும் இறைவன் எவ்வாறு கட்டுப்படுவார் என்பதற்கு பிணம் ஞானியின் கதை ஒரு சிறந்த உதாரணம். நாமும் தூய மனதுடன் இறைவனை வழிபட்டால் அண்ணாமலையாரின் அருள் கிடைக்கும். ஓம் நமசிவாய.